கிருமிகளோட வேலையே மக்க வைக்கிற வேலை. அப்ப மண்ணோட மக்க வைக்கிற வேலையத்தான் நம்ம சாப்பிடுதுன்னு சொல்றோம். அதை தான் ஒரு வார்த்தை சொன்னான், செத்து விழுகிற எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண்ணு ஒரே ஒரு வேலையை மட்டும் பண்ணுது. என்ன வேலையை மட்டும் பண்ணுது? முளைக்க வைக்கிற வேலையும் பாக்குது. மண்ணுல ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு, நல்லா அவரை கொட்டை விதை ரெண்டு விதையை எடுத்துக்கிட்டு, ஒரு விதையை குக்கர்ல போட்டு அவிங்க, ஒரு விதையை அப்படியே வச்சுக்கோங்க, ரெண்டு விதையும் தூக்கி மண்ணுல போடுங்க. என்ன நடக்கும்னு நினைக்கிறீங்க? குக்கர்ல போட்டு அவிச்சது மக்கி போகும், அப்படியே போட்ட விதை முளைக்கும். அப்ப மண்ணுக்கு என்ன தெரியுது? அறிவு இருக்குது. பாயிண்ட்டுக்கு வந்துட்டாரு. மண்ணுக்கு என்ன இருக்குது? என்ன அறிவு? மண்டைய போட்டவன மண்ணா மாத்து, உசுரோட இருக்க ஆளுக்கு சத்த கொடுத்து வெளியே அனுப்பு. மண்ணு மக்க வைக்கிறது யார மக்க வைக்குதுன்னா, செத்து போன எல்லாத்தையும் மக்க வைக்கிற மண் தான் உயிருள்ள விதையை மட்டும் முளைக்க வைக்கிறது. அப்ப மண்ணு சுவாசிக்குது, மண்ணு அசையுது, மண்ணு சாப்பிடுது. மூணாவது பாயிண்ட்டுக்கு வந்துட்டீங்க. நாலாவது பாயிண்ட், மண்ணு வளருதா? ஏன்னா தின்னதுக்கு ஏத்த மாதிரி வீங்கணும். எப்பவுமே நல்லா யாரு என்னவா இருந்தாலும் எவ்வளவு திங்கிறோமோ தின்னதுக்கு ஏத்த மாதிரி ஏதோ ஒரு பக்கம் வீங்கணும், அது முடிவு. இப்ப மண்ணு எல்லாத்தையும் திங்குது, வீங்குதா? எப்படி வீங்குது? தண்ணி விடும் போதெல்லாம் பெருசாகுது பாருங்க, தண்ணி பாய்ச்சும் போதெல்லாம் மண்ணு வீங்குது. ரைட்டு. நான் திருப்பி ஒரு வார்த்தையை கேட்கிறேன். யானை, நோய்வாய்ப்பட்ட யானை டபக்குன்னு மண்டையை போட்டுருச்சு. மக்க வைக்கிறது யார் மக்க வைக்கணும்? மண்ணு தான் மக்க வைக்கணும். யானை செத்து கிடக்குது, மண்ணு மக்க வைக்குது. மக்க வச்ச உடனே யானையை தின்னதுனால மண்ணு அந்த லெவல்ல யானை சைஸுக்கு மாறிடுதா? அப்புறம் எப்படி? அப்ப யானையை தின்ன மண்ணு எங்கேயோ ஒரு பக்கம் வளரணும்னா எப்படி வளருது? மண்ணோட வளர்ச்சி அப்படிங்கிறது எதை மீன் பண்றீங்க? நுண்ணுயிர்கள். நுண்ணுயிர்களை விட எங்கேயோ ஒரு பக்கம் வளர்ச்சின்னா வீங்கணும், பெருசா இருக்கணும். அத பாயிண்ட்டுக்கு வாங்க. எப்படி மண்ணு வீங்குது? செடி கொடி மரமா வளர்றது மண்ணு. மண்ணுல விதைய போட்டீங்கன்னா மண்ணு தான் செடி கொடி தாவரங்களா வளர்ந்து நிக்குது. அது திருப்பி மண்டைய போட்டா மண்ணு. அப்ப நீங்க யாரு? மண்ணு. பாயிண்ட்டுக்கு வாங்க. நான் யாரு? மண்ணு. மண்ணுல கொஞ்சம், என் மண்ணுல கொஞ்சம் களி அதிகம், அதனால நான் களி மண்ணு, அவ்வளவுதான். உங்களை பார்த்து இனிமே யாராவது மண்ணு மாதிரி இருக்கான்னா ஆமா அப்படின்றங்க. என் மண்ணுல கொஞ்சம் என்ன இருக்குன்னு தெரியல.